ஒரு பேன் வச்சு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துங்க. இப்போ அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த தேன் மிட்டாய் செய்யறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு ஒரு 200 கிராம் எடுத்துங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துங்க.
1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. ரெடி பண்ண மாவை இதில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ சுகர் சிரப் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம் பொரிச்சு வச்சதை. இப்போ இது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறினா
ஜூஸியான தேன் மிட்டாய் ரெடி.